அஸ்ஸலாமு அலைக்கும். இதாங்க ஆயிஷா பள்ளி. இங்கே தான் நம்ம வந்து செகண்ட் உம்ரா ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதாவது நம்ம வந்து இருக்கிறதுலே கொஞ்சம் நல்ல துணியாக இல்லை புது துணியை போட்டு வந்து இங்கே வந்து ஒது பண்ணிவிட்டு ரெண்டு ரக்கா தொழுதுட்டு லப்பைக்கா உம்ரத்தன் அப்படின்னு சொல்லிட்டு நீயத் வச்சுட்டு ரெண்டு செகண்ட் உம்ரா ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இது எதுக்காகன்னா நம்மளுக்காகவே நம்ம பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து நம்ம சொந்தத்திலே வந்து நடக்கவே முடியாது, அவங்க வீல் சேரில் கூட வர முடியாது அப்படின்றவங்களுக்காகவும் பண்ணலாம். இல்லைன்னா வந்து நம்ம மௌத்தா போகிறவங்களுக்காக கூட பண்ணலாம். அதுக்காக தான் இந்த உம்ரா. இங்கே வந்து நம்ம நீயத் கட்டிட்டோம். இப்போ நாங்கள் நீயத் வந்து வச்சுட்டோம். இப்போ நாங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா மகரிப் தொழுகை ஆயிடுச்சு. ஆரம் கூட என்ட்ரு ஆகிட்டோம். இது மகரிப் தொழுகைக்காக எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அதனால் நாங்களும் இப்போ தொழுதுட்டு உம்ரா ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா காபா காபா பாருங்கள் எவ்வளோ அழகாக தெரியும். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும், பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். இதோட தொடர்ச்சி நாளைக்கு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். நேற்று நான் சொல்லியிருந்தேன்னா மகரிப் முடிச்சுட்டு நாங்கள் உம்ரா ஸ்டார்ட் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு எங்களோட மகரிப் முடிஞ்சிடுச்சு. நாங்கள் இப்போ வந்து ஸ்டெப்ஸ் வழியாக கீழே இறங்கி வந்து வந்துட்டு இருக்கோம். கூட்டம் பார்த்தீங்களா என்னமா இருக்குது. இது மகரிபோட நேரம். எல்லாமே வந்து தவாஃப்காகவோ உம்ராக்காக வர டைம் இது. நாங்களும் இப்போ ஜாயின் பண்ண போகிறோம். எவ்வளோ கூட்டம் பாருங்கள். எதிரில் பார்க்கும்போது இருக்குது அவ்வளோ பரவசமாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் இது வேறு லெவலில் இருக்கும். இன்ஷா அல்லாஹ் எல்லாருக்குமே இந்த பாக்கியம் கிடைக்கும். ஓகே, இப்போ நாங்கள் இறங்க போகிறோங்க. இறங்கிட்டோங்க. இறங்கி இப்போ உம்ரா ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அந்த லாஸ்ட்டில் ஒரு க்ரீன் லைட் தெரியும், அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இதோட தொடர்ச்சி நாளைக்கு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நான் சொன்ன க்ரீன் லைட்லேருந்து கிளம்பணும்னு சொல்லிட்டு அந்த க்ரீன் லைட் என்னால் பிடிக்க முடியல. ஏன்னா ரொம்ப ஓவர் வந்து க்ரௌடாக இருந்துச்சு. இப்போ நாங்கள் வந்து தவாஃப் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அந்த க்ரீன் லைட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா கரெக்டாக செவன் ரவுண்டு ஏழு சுற்று சுற்றி எட்டாவது வரும்போது நம்ம ஸ்டாப் பண்ணிடணும். அது நாங்கள் இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இன்ஷா அல்லாஹ் இதோட தொடர்ச்சி நாளைக்கு பார்க்கலாம்.